காஞ்சிபுரம் வர மகாலட்சுமி சில்க்ஸின் 2 வது கிளை திறப்பு விழா சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் நடைபெற்றது. மன்னார்குடி ராமானுஜ ஜியர் திறந்து வைத்தார்.
ஆனால் எங்கே என்ன கும்பாபிஷேகம் என்ன பண்ணினா கூட அவங்க சொந்த பணத்திலேயோ, இந்த மினிஸ்டர் வீட்டு பணத்திலேயோ, இல்லை அரசாங்க பணத்திலேயோ எங்கேயுமே பண்ணலை. எந்த ஒரு கோவில் பணிகள் இப்போ ஒரு நம்ம சொல்கிறோம், இப்போ ரீசெண்டாக பார்த்தோம், எல்லாம் கோவிலில் ஆஸ்திகளை நம்ம எடுத்தோம். நாங்கள் அந்த கோவிலில் இப்போ அங்கே ஒரு இந்த ட்ரெயினை விட்டோம், மலை ஏறத்துக்கெல்லாம் விட்டோம். ஆனால் அதெல்லாமே வந்து பக்தர்கள் கொடுத்த பணத்தை அதனால தான் பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்திலேருந்து போட்ட எந்த விதமான இது ஹெச்ஆர்என்சியில் நமக்கு ஒரே ஒரு பெரிய வேஸ்ட் என்னன்னா, நம்ம பக்தருடைய சம்பளங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கறது பெரிய வேஸ்ட். அதை தவிர ஹெச்ஆர்என்சிலேருந்து நன்மைனா சில இதெல்லாம் கூட வேஸ்ட் இதுமாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கு.
அறநிலையத்துறையில வந்து
தெரிஞ்ச விஷயம்தான். சரி, ஊழலுங்கிறது இந்த அரசாங்கத்தை சொல்லி தரணுமா? அது நடந்துகிட்டே இருக்கும், அது பார்த்துட்டே இருக்கும். ஏன் சொல்லி காட்டவும் முடியாது. அதை சொல்லி காட்டணும், அதை நடக்கிறது. கோவில் பேரில் இப்போ ஏதோ எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் ஒரு ப்ராசஸ், there is a way to earn அப்படின்னு. அதே மாதிரி சில பேர் ஒன்றுமே ஷோ மீ தி வே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி now this government is showing a way through temples how to make money.
Sir, பிரதமர் மூன்றாவது முறை நரேந்திர மோடி.
சரி, இல்லை இல்லை, இப்போ இந்த பிரதமர் கரெக்டான நமக்கு இந்து சார்ந்த பிரதமராக இருக்கார். அதனால இன்னும் நீண்ட நாள் இருப்பார். இதில் எந்த விதமான இதுவும் இல்லை.